90% ஃப்ரீலான்சர்க ஏன் ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க கஷ்டப்படுறார்கள்? பிரேக் வாங்க, அதை மாத்திரலாம். ஆன்லைனில பணம் சம்பாதிக்க நீங்க பணம் செலவழிக்க தேவையில்லை. 2025ல நீங்க ஒரு மத்தியஸ்தரா மாறி எந்த முதலீடும் இல்லாமல் கமிஷன் சம்பாதிக்கலாம். முதல் படி, யூடியூப் மார்க்கெட் பிளேஸ்க்கு செல்லுங்க. சில டாலர்களை வாங்க அல்லது விற்க விரும்பும் நபர்களை கண்டறியவும். வாங்குபவர்களை விற்பனையாளர்களுடன் இணைச்சு ஒவ்வொரு வெற்றிகரமான பரிவர்த்தனைக்கும் கமிஷனை பெறுங்க. கேட்க ரொம்ப சுலபமா இருக்கு இல்லையா? என்ன, அது ரொம்ப சுலபம்தான். நீங்க அடிப்படையில ஒரு ஆபத்து இல்லாத சாம்ராஜ்யத்தை உருவாக்குறீங்க. இங்க ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கு சரக்கு, வலைத்தளம் அல்லது தயாரிப்பு சூடு தேவையில்லை. உங்க கணினி மற்றும் இணைய இணைப்பு மட்டும் போதும். மக்களை ஒன்றிணைக்கும் பாலமாக நீங்க இருக்கிறீங்க. என்னதான் தாமதிக்கிறீங்க? இன்னே தொடங்குங்கள். உங்க வருவாய் வருவதை பாருங்க. முதலீடு தேவையில்லை. உங்க நேரம், முயற்சி மற்றும் கொஞ்சம் விடாமுயற்சி மட்டும் போதும். வெற்றிக்கான திறவுகோல் தொடங்குவதே என்பதை நினைவில கொள்ளுங்க. 2025 உங்கள் மிகவும் இலாபகரமான வருடமா மாத்துங்க. உங்க ஃப்ரீலான்ஸ் வாழ்க்கையை மேம்படுத்த இது போன்ற கூடுதல் குறிப்புகளுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில சந்திப்போம்.